இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நம்ம கூட கந்தசாமி ஐயா இருக்கார். இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன்.
கல்வி கற்று கல்வியில் சிறப்பு அடைய விரும்புகின்ற மாணவர்கள் கருமமே கண்ணாக இருந்து காலம் கருதாது நீண்ட நினைவு உடையவர்களாக இருந்து கற்றால் வாழ்க்கையில் மிகச்சிறந்த நிலையினை அடைய முடியும். ஆனால் வாழ்க்கையில் வாழ விருப்பமில்லாத, முன்னேறுகின்ற முன்னேற வேண்டும் என்ற துடிப்பு இல்லாத மாணவர்கள் நான்கு குணங்களை உடையவர்களாக இருப்பார்கள். அதாவது நெடுநீர், ஒரு தொழிலை காலம் நீட்டித்து செய்தல்; மடி, சோம்பேறி;
துயில்.
துயல், நீண்ட உறக்கம். இந்த நான்கு குணங்களையும் உடையவர்கள் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அவர்கள் விரும்பி அணியும் அணிகலன்கள் இவை. எனவே இந்த நெடுநீர், மறவி, மடி, துயில் ஆகிய நான்கு பண்புகளை இல்லாதவர்களாக இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது நிச்சயம்.
வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.